Hello.
Hello.
ஹாஸ்பிட்டலில் பில் பே பண்ணீங்கன்னு சொல்லி உங்கள் நம்பர் கொடுத்துருந்தாங்க.
ஓ, நீங்களா? யா, சொல்லுங்க. இப்போ எப்படி இருக்கு கை?
பரவாயில்ல சிஸ்டர். எவ்வளோ ஆச்சு? திடீர்னு அப்படியே போயிட்டீங்க டக்குன்னு.
எனக்கு வேற ஒரு ஒர்க், அதான் நான் அப்படியே கிளம்பிட்டேன்.
ஐயோ, அது இதுவே பெரிய விஷயமா நான் பார்க்குறேங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. எவ்வளோ ஆச்சு சிஸ்டர் உங்களுக்கு?
இல்லை இல்லை, ஐயோ அதெல்லாம் எதுவும் வேணாம். ஆக்சுவலி நான் தான் சாரி கேட்கணும். நான் உங்ககிட்ட எதுவும் நம்பர் வாங்கல, எதுவும் சொல்லலை. அர்ஜென்ட் ஒர்க் ஒன்று, அதனால நான் கிளம்பி வந்துட்டேன்.
இல்லைங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் டக்குன்னு நீங்கள் வந்தீங்க, இது பண்ணிட்டு டக்குன்னு காசு கொடுத்துட்டு பில் பே பண்ணுற இடத்துல உங்கள் நம்பரே வாங்கினேன் நான். பேர் கூட தெரியாது எனக்கு.
ஓ, ஐயோ அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
எவ்வளோ ஆச்சுங்க சிஸ்டர்?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணேன் இல்லையா, அது ஹெல்ப்பாகவே இருக்கட்டும். எதுக்கு?
இல்லை, இருந்தாலும் டக்குன்னு இந்த நேரத்து டைமிங்கில் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களே, அதனால தான்.
அதில் என்னங்க, நீங்கள் அங்கே அவ்வளோ பேர் சேர்ந்து உங்களை அடிச்சிட்டு இருந்தாங்க, பிளட்டு வேறு ரொம்ப போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால என்னால் முடிஞ்ச ஹெல்ப், அவ்வளோதான்.
சரி, நீங்கள் பரவாயில்ல, கொஞ்சம் சொல்லுங்களேன் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஜிபே கூட பண்ணிடுறேன். இந்த நம்பர் ஜிபேல இருக்கா?
ம், வேணாம் வேணாம். இல்லை இல்லை, இது ஜிபே நம்பர் இல்லை.
அப்படியா? கொஞ்சம் சொல்லுங்களேன் எவ்வளோ இதாச்சு
இல்லை இல்லை ப்ரோ, அப்படியே இருக்கட்டும், பரவாயில்ல. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதாவே இருக்கட்டும்.
சிஸ்டர்? ஐயோ பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள். இது டக்குன்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு எதுவும் காசு இல்லாமல் செலவுக்கு இல்லாமல் போயிருப்போம், அதுக்கு தான்.
அப்படிலாம் இல்லை. இல்லை இல்லாமல் இருந்திருந்தா நான் எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஓகே தான். நீங்கள் சேஃபாக இருக்கீங்கல்ல?
நான் சேஃபாக தாங்க இருக்கேன்.
ஓகே, பார்த்து மறுபடியும் வெளியே போகும்போதெல்லாம்.
என்ன சொல்கிறதுனே தெரியலையே. உங்கள் பேர்?
என் பேர் நிலா.
சரி சிஸ்டர். சரி, நீங்கள் சொல்லுங்களேன் ஜிபே நம்பர், நான் அதை மட்டும் பண்ணிடுறேன். இல்லைன்னா யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், யாரா திடீர்னு வந்து.
ஓ இல்லை இல்லை, அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை. வேணாம், நீங்கள் அது ஹெல்ப்பாகவே இருக்கட்டும். அதுவும் எனக்கு அமௌண்ட்லாம் எதுவும் வேணாம்.
ஓகே சிஸ்டர், ரொம்ப நன்றி சிஸ்டர். திடீர்னு கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றி டக்குன்னு அந்த இடத்துல வந்துட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்க மாட்டாங்க சீக்கிரமா. டக்குன்னு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணீங்க ஸ்பாட்டில்.
இல்லை, நான் வந்துட்டு இருந்தேன் கேஷுவலாக, பார்த்தா திடீர்னு ஒருத்தரை போட்டு இத்தனை பேர் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால வந்து டக்குன்னு ஹெல்ப் பண்ணேன்.
ரொம்ப thanks சிஸ்டர், ரொம்ப தேங்க்ஸுங்க.
யாருமே வந்து கேட்கல.
என்ன சொல்கிறதுனே தெரில.
பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் எதுவும் நீட் இல்லை.
ம்
நீங்கள் கையை பார்த்துக்கோங்க.
ம் கண்டிப்பாக இன்னொரு நாள் கூட நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் சொல்லுங்கள், மீட் பண்ணலாம். இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
இன்னொரு நாளா? இன்னொரு நாளா இல்லை, நாளைக்கு நான் கூட ஓகே தான்.
ம்
நாளைக்கு நான் ஃப்ரீ தான்.
நான் ஓ அப்படியா? சரி, நீங்கள் இப்போ நாளைக்கு மீட் பண்ணலாமா?
ஆ ஓகே. இது உங்கள் வாட்ஸ்அப் நம்பரா?
ஆமாம், லொக்கேஷன் நீங்கள் இதில் அனுப்பிச்சி விடுங்க.
ம், நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், அங்கே வாங்க, மீட் பண்ணலாம்.
நான் சரி சிஸ்டர், ரொம்ப thanks sister. என்ன சொல்கிறதுனே தெரில. நாளைக்கு நான் நேரில் வந்து பேசுகிறேன்.
சரி, ஓகே ஃபைன்.
ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, இல்லைன்னா இன்னொரு நாள் கூட மீட் பண்ணலாம்.
இல்லை, நான் ஃப்ரீ தான், நாளைக்கு நான் ஃப்ரீ தான்.
Okay okay sister, thank you sir, thank you sister.
Okay, take care, bye bye.
ம் bye.